ஒரு ஒரு விஷயம் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்த ஆலய நடைமுறையை பற்றி சிந்திச்சாதான் இது புரியும் உங்களுக்கு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த காலத்தில் இல்லை, ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சிவன் கோயில் கட்டி, அந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் வழக்கு எரியும். இதில் இடையில அந்தராளம்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரை போட்டிருப்பாங்க, வழக்கே இருக்காது அந்த இடத்துல. அதை தாண்டி தான் நம்ம நின்று தரிசனம் பண்ணுவோம். நான் சொல்கிறது திருக்கடையூர், திருவெண்காடு, சிதம்பரம், அது போன்ற மிக உயர்ந்த ஸ்தலங்களில் பொருத்தி பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்திரப்படி அமைஞ்சிருக்கும். திருவண்ணாமலை அந்த மாதிரி கோயில்களில், அந்த மாதிரி அமைக்கப்பட்ட கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முறையாக கட்டியிருப்பாள். அந்த இடத்துல நம்ம சந்நிதியில் போய் நிற்கிறோம்னு வச்சுங்களேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய லைட்டு, சாமியை பார்க்குற அந்த விஷயம் எதுவுமே இருக்காது. உள்ள ஒரே ஒரு வழக்கு எரிஞ்சால் அது தெரிஞ்சால் பெரிய விஷயம். அதுவே பின்னாடி இந்த கண்ணாடி வைக்கிற பழக்கமெல்லாம் பின்னாடி தான் வந்திருக்கு. இந்த கண்ணாடி வைக்கிறதெல்லாம் கூட ஓரத்தில் தான் வழக்கு எரியும். ஏன்னா தலையில் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது தெளிக்கும் பின்னாடி. அதனால் ருத்ர தீபம் கூட சாமிக்கு பின்னாடி தான் இருக்குமே தவிர வெளிப்படையாக வெளியில் தெரிகிற மாதிரி இருக்காது. அவ்வளோ செலவு பண்ணி கோயிலை கட்டி, அதுவும் மூலஸ்தானத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய இருட்டை உருவாக்கி, அதுக்கு முன்னாடி பக்தனுக்கு வந்து தரிசனம் கொடுக்குறேங்கிற பேரில் அப்படியே ஒரு நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரே ஒரு சின்ன கற்பூர வழக்கு, அது உள்ளே தான் இறைவன் உட்கார்ந்துருக்கார். அது உள்ளே நீங்கள் போக முடியாது, அவருடைய உருவத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அது கண்ணங்கரேன்னு இருக்கும், வெளில இருக்குது இருட்டு இருக்குது. அதில் எண்ணெய் தடவி அபிஷேகம் பண்ணி போட்டு போட்டு பூ சாத்தியிருப்போம். அது பக்கத்தில் விளக்கமாக வெளிச்சம்லாம் எதுவும் இருக்காது. இப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய மனதை குவிக்கிறதுக்கு ஆலயம் மிக அழகாக முயற்சி செய்கிறது. என்ன முயற்சி செய்யுதுன்னா, சாமியை வெளிச்சத்தில் பார்த்தா எல்லாமே தெளிவாக இருக்கும். அங்கே குறை சொல்லின்னு உட்காந்துருப்போம், சாமி இப்படி பண்ணியிருப்பா அப்படி பண்ணியிருப்பா, அது சம்மந்தமாக புத்தி செதறும். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு சாமியே தெரியாது. நீங்கள் ஒரே ஒரு வெளிச்சம் குருக்களாக தூக்கி அந்த தீபத்தை சாமிக்கு முன்னாடி காமிச்சா மாத்திரம்தான் உங்களால் சாமியை பார்க்க முடியும். அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த ஒளியின் வழியே அங்கே என்ன இருக்கிறது என்று உங்கள் எண்ணத்தை அந்த ஒளியிலே குவிப்பீர்கள். அப்படி குவிக்க, உங்களை அறியாமல் குவிக்க வைப்பதற்கான செயலை தீபாராதனை என்கிறார்கள்.